திரு இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள் எழுதிய மாணிக்க நாகம். சித்தரை நெருங்கிவிட்ட அந்த பெண் அவர் தியானத்தில் இருப்பதை பார்த்து சற்று தள்ளி நீர்ச்சாரல் படாத இடமாக பார்த்து ஒரு பாறை மேல் போய் அமர்ந்து கொண்டாள். தேவராஜனின் தொண்டைக்குழியை கோழிக்குண்டு அடைத்து கொண்ட மாதிரி ஒரு வேதனை. கணேஷ், இவ நான் தூக்கில் பணமாக பார்த்த பொண்ணே தான். உயிரோடு வந்து இங்கே இருக்கிறத நினச்சா ஆச்சரியமாக இருக்குது. அந்த பொண்ணோட ஆவியோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. பதுங்கி இருக்கும் இடத்துல தேவராஜனின் பேச்சு கணேஷை கலவரத்தில் பிடித்து தள்ளியது. என்ன சார் நீங்கள் ஆவி பேயின்னுட்டு நீங்கள் தானே சொல்வீங்க அதெல்லாம் பொய்யின்னு. ஆனால் இப்போ என் கண் எதிரே நான் பார்க்குற நிஜமான அனுபவம் வேறு மாதிரி இருக்கே. சார் நல்லா பார்த்துட்டு சொல்லுங்க, செத்துப்போன பெண்ணோட அக்கா தங்கையா கூட இவ இருக்கலாம் இல்லையா? கணேஷ் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கேட்டான். ஒரு நிமிஷம் நீ இங்கேயே இரு, நாம் வந்த வழியில் அந்த பலாமரம் வரை போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன். பாடி அங்கேயே இருந்தால் நீ சொல்கிறது தான் நிஜம். தேவராஜ் கிளம்ப ஆயத்தமானார். சார் வேண்டாம் சார், எனக்கு பயமாக இருக்குது. கணேஷ் அலறினான். ஸ்டூபிட், 5 நிமிஷத்தில் வந்துடுறேன். இந்த மாதிரி விஷயத்தில் தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்கக்கூடாது, ஆரம்பத்திலிருந்தே சரியாக இருக்கணும். சார் இவ பேயாவே இருந்துட்டு போகட்டும், நமக்கு என்ன, நாம் பார்க்க வந்தது சித்தரை. நீங்கள் அந்த பக்கம் போன வேலையாக பார்த்து அவர் தியானம் கலைஞ்சு திரும்பினா நான் என்ன பண்ணட்டும்? கணேஷ் சந்தேகத்தை கிளப்பின அந்த வினாடிகள் நீர்த்தாரைகளுக்கு மத்தியில் சித்தரின் உடலில் லேசான அசைவு. அதை தேவராஜன் கவனித்துவிட்டு இரையை பார்த்த புலியைப் போல உன்னிப்பானார். அந்த பெண்ணும் கவனித்துவிட்டு நிமிரத் தொடங்கினாள். சித்தர் தூக்கியிருந்த ஒற்றை காலை இறக்கத் தொடங்கியிருந்தார். நீர்த்தாரைகளுக்கு நடுவில் முகத்தை அண்ணாந்து தடதடவென்று சாரலை முகத்தில் வாங்கி ஸ்லாகித்தார். சடாமுடிகள் நீரில் ஊறி பருத்திருந்தன. மெல்ல நீர்த்தாரையை விட்டு வெளிப்பட்டார். அந்த அருவி நீரின் சொட்டுக்கள் அவர் உடலில் வற்றத் தொடங்கின. வீசும் காற்று அந்த முதிய தேகத்தை உலர்த்தத் தொடங்கியது. திடுமென்று அவர் காதை சலங்கை சப்தம் சுண்டி இழுத்தது. சப்தம் அந்த பக்கம் திரும்பினார். அந்த பெண் கும்பிடுறேன் சாமி என்று கை கூப்பத் தொடங்கியிருந்தாள். வா பொன்னியம்மா, சித்தரிடம் இதமான அங்கீகரிப்பு. அவள் சிரித்தாள். நிர்வாணமாக ஒரு மனிதர் எதிரே நிற்பதால் துளியினும் பாதிக்கப்படாத மாதிரி தோன்றினாள். வந்து ரொம்ப நேரமாச்சா? சித்தர் கேட்டார். இல்லை, இப்போதான் வந்தேன் சாமி. இன்னைக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த மரண உபாசனையை செஞ்சு பார்த்தேன் என்றார். சித்தரின் புருவத்தில் ஆச்சரிய வளைவு பின்னியது. பலே என்றான். உதடுகள் தேவராஜனும் கணேஷும் கூர்மையாக கவனிக்கத் தொடங்கியிருந்தனர். மரண உபாசனை ரொம்ப கஷ்டமான விஷயமாச்சே, மூச்சு பயிற்சி மட்டும் அதுக்கு போதாதே. சித்தர் கேட்கவும் அவள் சிரித்தாள். கம்பக முறை உனக்கு பழகிடுச்சா என்று கேட்டார். பூரகம் கும்பகம் ரேசம் கல பிராணாயாம பயிற்சியோடு 3 நிலைகளும் பழகிடுச்சுங்க சாமி. பிராணாயாமத்தின் போது சூரிய சந்திர கலைகளில் பிராணன் போனால் பிருத்திவி, அப்பு, தேயுவாயுங்கிற 4 தத்துவங்களும் விலகி பிராணன் ஆகாய தத்துவத்தையே அடையும். அப்பொழுது சுவாசம் தானாக குறையும்னு நீங்கள் சொன்னது எவ்வளோ பெரிய உண்மைங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சுடுத்து. சாதாரண மனுஷங்களுக்கு 8 அங்குலம் உள்ளே போகிற காற்று 12 அங்குலம் வெளிப்படும்னு சொல்லியிருக்கீங்க. இந்த 12 அங்குலத்தில் 11 அங்குலத்தையும் குறைச்சி ஒரு அங்குல காற்றை மட்டும் இன்றைக்கி வெளியே விட்டேன். எனது ஆன்மாவையே என்னால் பார்க்க முடிஞ்சது. சித்தர் அதை கேட்டு உற்சாகமாய் சிரித்தார். பலே பொன்னியம்மா, ஒரு மலைஜாதி பெண்ணான நீ இவ்வளோ பெரிய சாதகங்களை பண்ணுறதை நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மரணத்தை ஜெயிச்சு பெருவாழ்வு வாழணும்னு நீ. ஆமாம், மரண உபாசனை எப்படி பண்ணின? ஆர்வத்தோடு கேட்டார். மூச்சை அடக்கி உட்காந்து பார்த்தேன். 7 அங்குலம் சுவாசத்தை கட்டுப்படுத்த முடியல. பேசாமல் தூக்கு போட்டுக்கிட்டேன். அதை கேட்டு சித்தர் அதிர்ந்தார். பைத்தியக்காரி, பிராணன் என்ன மரக்கிளையா இழுக்கிற இழுப்புக்கு வளைச்சு கொடுக்க? அப்படி செய்யக்கூடாது. சுவாசம் சட்டுன்னு நின்னா மரணம் நிச்சயம். சுவாசம் உள்ளிழுப்பதும் குறையணும், வெளியே விடுறதும் குறையணும். படிப்படியாக சுவாசிக்கிற அளவை குறைச்சா வெளியே விடுற அசுத்த காற்றின் அளவு தானாக குறையும். சுவாச அளவு தான் குறையணும், சுவாசமே குறையக்கூடாது. தூக்கில் தொங்கினா குரல் வலையே பாதிக்கப்படும். சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். இனிமே இப்படி செய்யாத அதட்டினார். அருகிலிருந்து கேட்ட தேவராஜனுக்கு விதிர்ப்பு பெருகத் தொடங்கியது. கணேஷ் மண்டையை போட்டு உடைத்து கொண்டான். சார், என்ன சார் புரியாத பாஷையில் பேசுகிற மாதிரி பிராணாயாமம், சூரியகலை, சந்திரகலைன்னு என்னெல்லாமோ பேசிக்கிறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே சார் என்றான். கணேஷ், கொஞ்சம் சும்மா இரு. இவங்க பேசுகிற விஷயங்கள் ரொம்ப அபூர்வமான விஷயங்கள். நாம் பார்த்த இந்த பொண்ணு தூக்கில் பிணமாக தொங்கினதும் இப்போ உயிரோடு நின்று பேசுகிறதும் எல்லாம் தூக்கி அடிக்கிற நிஜங்கள். இந்த சித்தர் சாதாரண சித்துவேல சித்தர் இல்லை. திருமூலர், போகர், அகத்தியர், சிவவாக்கியர்னு நான் புத்தகங்களில் படிச்சிருக்கிற புராண இதிகாச கால மனிதர்களுக்கு சமமானவர். ஒரு தற்குறி பெண்ணுக்கே இவருக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்கணும். தேவராஜ் பெருமூச்சு விட்டார். அவர்கள் நடக்கத் தொடங்கியிருந்தனர். முக்கிய விஷயம் ஒன்றை பேசத் தொடங்கியிருந்தனர். பொன்னி, நான் கேட்ட அந்த மூலிகை செடியை எங்கேயாவது பார்த்தியா? நடக்கும்போதே சித்தர் கேட்டார். இல்லை சாமி, என் கண்ணில் படலை. நான் தேடாத நாள் இல்லை. இந்த மலையில் அந்த ஒரு மூலிகை செடி மட்டும் எங்கே இருக்குன்னே தெரியல. நானும் வாயு சஞ்சாரியாக வனம் பூரா சுற்றி பார்த்துட்டேன். வாசனையால் கூட அதை உணர முடியல.
தெரியும். கத்திரிப்பூ மாதிரி இளநீர நிறத்தில் தண்டுகளும் இலைகளும் இருக்க அந்த செடிக்கு பக்கத்தில் பொன் வண்டுகள் கூடு கட்டும்னு சொல்லியிருக்கீங்க. அது மட்டுமல்ல, இந்த செடிக்கு 12 அங்குலத்துக்கு கீழே நீர் ஊற்று இருக்கும். இன்னும் சொல்கிறேன் கேள். அந்த நீர் ஊற்றுக்கு 12 அங்குலம் கீழே கரிசல் மண் போல் பூமி பரப்பு கருத்திருக்கும். அந்த கரிசல் மண் பரப்புக்கு 12 பாகம் கீழே விபூதி போல் மண் தட்டுப்படும். அந்த ஆற்று மண்ணில் சொத்தை விதை கூட முளைச்சி விடும். அந்த மண்ணை உச்ச உஷ்ணத்தில் சுட்டு பொடியாக்கி அதில் கற்பூரவள்ளி சாறும் கரிசலாங்கண்ணி சாறும் கலக்க தீராத கபத்துக்கு அது மகா மருந்தாயிடும். சாமி, நீங்கள் சொல்கிற இந்த இயற்கை முறைகளை எழுதி வச்சிருக்கீங்களா? அந்த பெண் கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டார். எதுக்கு எழுதி வைக்கணும்? அவர் திருப்பி கேட்டார். வியாதியில் தினம் சாகிற எவ்வளோ பேருக்கு இதெல்லாம் பெரிய அளவில் உதவி செய்யாதா? செய்யும் தான், ஆனால் அந்த உதவியை செய்ய இஷ்டமில்லை. இன்னைக்கு பிறக்கிற ஒவ்வொரு உயிரும் மோகத்தோட வெளிப்பாடுகள் தான். அந்த பூமி யோகராஜ்யமாய் இருந்தது ஒரு காலத்தில், இப்போ மோகராஜ்யமாயிடுச்சு. மோகம் பெருகினா பாபம் பெருகும், பாபம் பெருகினா ரோகம் பெருகும். இந்த பாவ ரோகத்துக்கு நான் உதவி செய்ய மாட்டேன். உணர்ச்சிகளை அடக்கி ஆள்ற நீங்கள் இப்படி கோபப்பட்டு சராசரி மனுஷர் மாதிரி பேசலாமா? அவள் திரும்பி கேட்டார். என் யோக வாழ்க்கையில் நான் எவ்வளவோ பார்த்துட்டேன். கூடு விட்டு கூடு பாயவும் இந்த கோபத்தை அடக்கவும் என்னால் முடியல. ஏனோ இந்த உலக மனிதர்கள் எனக்கு பிடிக்காமலேயே போயிட்டாங்க. ஆசையுள்ள எந்த மனிதர்களும் எனக்கு பிடிக்காமலேயே போயிடுறாங்க. ஒரு தூக்கு தங்கத்தை உனக்கு தந்தேன், நான் துச்சமாக அதை பார்த்தேன். அதனால்தான் என்னை உனக்கு பிடிச்சிருக்கு. அத்தோடு உனக்கு கற்பூர புத்தி, கைரேகை பார்க்க சொல்லி கொடுத்தேன், முகஜோசியமும் சொல்லி தந்தேன். ஒவ்வொன்றையும் கற்பூரம் மாதிரி பிடிச்சு கற்றுக்கிட்ட. மூலிகை வைத்தியம் செய்ய சொல்லித்தரேன். நீ உன் விருப்பம் போல இந்த மனுஷ சமூகத்துக்கு உதவி செய். நல்லது சாமி, நீங்கள் கேட்ட மூலிகை எதுக்கு? அதை நான் தெரிஞ்சுக்கலாமா? அவள் கேள்வி கேட்ட சமயம் அவர் நிலாவை பார்த்து அண்ணாந்தார். சூழ்நிலையில் பட்சி ஜாலத்தில் ஒரு சில வினாடி கலந்தார். வீசும் காற்றின் அடர்ந்த ஈரத்தை ரசித்து ஸ்லாகித்தார். பின்னர் வாய் திறந்தார். அந்த ஒரு மூலிகை மட்டும் கிடச்சிட்டா போகிறோம், நான் 20 வயசு இளமை காலத்துக்கு திரும்பிடுவேன். பருவத்தில் உன்னத பருவம் வாலிபம், அது எனக்கு திரும்ப கிடச்சிடும். அவர் பதில் அவளை ஆச்சரியத்தில் அழுத்திய அதே சமயம் பின்னால் யாரோ வருவது போன்ற அரவம் அவள் கவனத்தில் பதியத் தொடங்கியது. சித்தரும் அதை உணர்ந்த மாதிரி திரும்பி பார்த்தார். கைகளை கூப்பிய நிலையில் கணேஷும் தேவராஜனும் அங்கு தென்பட்டனர்.